நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல மிதுன ராசிக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் என்னென்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நமது மனிதநாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் மூலியமாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல மிதுன ராசிக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் என்னென்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, மிதுன ராசி அப்படிங்கிறது புதனோட வீடு. மிதுன ராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, செவ்வாயோட நட்சத்திரமான மிருக சீரிசம் மூணு நாலாம் பாதம், அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதம், அதுக்கப்புறம் குருவோட நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள். மொத்தம் இந்த ஒன்பது பாதங்கள் அடங்குனதுதான் மிதுன ராசி. சரிங்களா? இப்ப இந்த மிதுன ராசியில எந்த நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தாலும் சரி, எப்படிங்க மிதுன ராசியில எந்த நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தாலும் சரி, இப்ப சொல்லக்கூடிய எண்கள் எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதுவும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு நம்பர் சொல்லியும் சொல்றேன். சரிங்களா? முதல்ல பாத்தீங்கன்னா நாலு அப்படிங்கிற எண், அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில சரியான வெற்றிகள் அடையாம யாராவது இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து நாலு அப்படிங்கிற நம்பரை வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா போற இடத்துல நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியா நம்ம செயல்படுத்தி வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் அது உருவாக்கும். சரிங்களா? மைண்டும் நல்லா தெளிவா வேலையும் செய்யும். ஏன்னா புதனோட வீட்டுல இருக்கக்கூடிய நாலு. சரிங்களா? புதன்னாலே அறிவுக்காரகன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பன்னெண்டு. இந்த பன்னெண்டாம் நம்பரு எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தொழில்ல சடனா ஒரு வளர்ச்சி வேணும், தொழில வளர்ச்சியே இல்லாம நார்மலா இருக்குங்க, மந்தமா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் இந்த பன்னெண்டாம் நம்பர் பயன்படுத்தினீங்க அப்படின்னாலே நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். சரி, இங்க சொல்லக்கூடிய எண்களெல்லாம் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். இங்க பாருங்க, நீங்க பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்ல இந்த எண்கள் இருந்தாலும், வண்டி நம்பர்ல இந்த எண்கள் இருந்தாலும், நீங்க போன்ல பாஸ்வேர்டா யூஸ் பண்ணா கூட அது வேலை செய்யும். சரிங்களா? ஏடிஎம் பின் நம்பர்லயும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப எது எதுல எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, மொபைல் நம்பர்ல யூஸ் பண்ணிக்கலாம், வண்டி நம்பர்ல யூஸ் பண்ணிக்கலாம், போன்ல பாஸ்வேர்டா யூஸ் பண்ணிக்கலாம், ஏடிஎம் பின் நம்பர்ல யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரிலாம் பயன்படுத்தும் போது அந்த நம்பரை நீங்க ரிப்பீட்டா திரும்ப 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 அந்த நம்பரை திரும்ப திரும்ப நீங்க ரிப்பீட்டா பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு உண்டான நல்ல நல்ல அனுகிரகங்கள் உங்களை சுத்தி கிரியேட் ஆகும். சரிங்களா? எப்படி நீங்க ஒரு மந்திரத்தை சொல்றீங்கன்னா அதுக்குண்டான பவர் எனர்ஜி உங்களை சுத்தி உருவாகி அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை தரம் அமையுது பாத்தீங்களா? அதே மாதிரிதான் உங்களுக்கான எண்களையும் நீங்க தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த அற்புதங்கள் நிகழும். சரிங்களா? அதுக்கடுத்த நம்பர் இருபத்தி ரெண்டு. இந்த நம்பர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில்ல நல்ல ஒரு கூட்டத்தை உருவாக்கி தரும். நீங்க சொந்தமா ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அங்க வாடிக்கையாளர்களோட கூட்டம் அதிகமா வரணும். சரிங்களா? எந்த பிசினஸா இருந்தாலும் சரி வாடிக்கையாளர் கூட்டம் அதிகமா வரணும். சரிங்களா? அப்ப இந்த இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற எண்ணை நீங்க தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு மக்களோட கூட்டம் அதிகமா வரும். இன்னொன்னு பணம் செல்வாக்கு அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்து தங்கு தடை இல்லாம கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதையும் அது உருவாக்கி தரும். அடுத்து என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எழுவத்தி ரெண்டு. இந்த எழுவத்தி ரெண்டு எதுக்காக பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, வாழ்க்கையில நமக்கு எவ்வளவுதான் ஒரு பெரிய பெரிய மனிதர்களோட பழக்க வழக்கம் நமக்கு கிடைச்சாலும் சரி, இப்ப நம்ம இருக்கிற ரேஞ்சை விட நம்மளை விட உயர்ந்த ரேஞ்சில, நம்மளை விட உயர்ந்த அந்தஸ்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட நமக்கு நல்ல பழக்கம் இருக்கும். ஆனா அந்த பழக்கத்தின் மூலியமா நமக்கு வாழ்க்கையில உயர்த்துறதுக்கான வழிவகைகளோ இல்ல வாய்ப்புகளோ எதுவும் கிடைக்காத மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி பெரிய மனுஷங்களோட எனக்கு பழக்கம்லாம் இருக்குதுங்க, ஆனா அவங்களால எனக்கு எந்த பிரயோஜனமே இல்லாம இருக்கு அப்படிங்கிற மாதிரி யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறத பயன்படுத்தும் போது பெரிய பெரிய மனிதர்கள் வந்து உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. ஏப்பா எப்படியா இந்த நீங்க போய் பாரு, அதை போய் செய்யு அப்படின்னு சொல்லி உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும்போது அதை நீங்க பயன்படுத்தும் போது கண்டிப்பா உங்களுக்கான அதுக்கான வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா எண்பத்தி நாலு. இந்த எண்பத்தி நாலு குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி குடும்பத்துக்குன்னு சொல்லிட்டு வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் மார்க் இருக்கும். ஒரு சில வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்க வந்து சரியில்லைப்பா, இவங்க குடும்பத்துல இருக்கிறவங்கள அடிச்சுட்டும் சண்டை போட்டும் ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எதுனா ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கும் தெரியுங்களா ஒரு ஃபேமிலியில. அவங்கெல்லாம் இந்த எண்பத்தி நாலு அப்படிங்கிறத பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாமே மாறும். அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்லா புரிஞ்சுப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம மதிப்பு மரியாதைங்கிறது ஆட்டோமேட்டிக்கா அது உருவாக்கி தரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஊருக்குள்ள வாழ்ந்தா இந்த மாதிரி தான்ப்பா வாழணும், இவங்கள மாதிரி தான்ப்பா வாழணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளை அது உருவாக்கி தரும். சரிங்களா? அடுத்த நம்பர் எண்பத்தி அஞ்சு. இந்த எண்பத்தி அஞ்சு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பணம், காசு, செல்வாக்கு இது எல்லாத்தையுமே சம்பாரிச்சு செலவு பண்ணாம, அதாவதுங்க வெட்டி செலவு பண்ணாம சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறத கொடுக்கும். அப்படி கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்தி தன்னோட பேர பிள்ளைகளுக்கு, தன்னோட குழந்தைகளுக்கு, தன்னோட பேர பிள்ளைகளுக்கு இவங்களுக்கெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்பை அது உருவாக்கி தரும். இங்க பாருங்க, சொத்து சுகம்லாம் எல்லாரோட குடும்பத்திலையும் எல்லாரும் எல்லாம் சேர்த்து எல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் குழந்தைக்காக, பேரனுக்காக, பேத்திக்காக, தன்னோட பரம்பரைக்காகன்னு சேர்த்து வைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்புங்கிறது இந்த எண்பத்தஞ்சாம் நம்பர் பயன்படுத்தும் போது கிடைக்கும். சரிங்களா? அடுத்து தொண்ணூத்தி மூணு. இந்த தொண்ணூத்தி மூணாம் நம்பர் எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறத அதிகப்படியா கொடுக்கும். ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா நான் இப்படி வரணும் அப்படி வரணும்னு சொல்லிட்டு ஒரு எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம இருப்பாங்க. அப்படி எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கும்போது என்ன ஆகும், ஒரு இலக்கே இல்லாம வாழ்க்கையில பயணிக்கும் போது எங்க போய் சேருவாங்க, எதுக்கு போய் சேருவாங்கன்னு தெரியாது இல்லைங்களா? இந்த தொண்ணூத்தி மூணு பயன்படுத்தும் போது சரியான இலக்கை தேர்வு பண்ணுவாங்க.
அதுக்கான வாய்ப்பை மட்டுமே சிந்திச்சு செயல்படும் போது கரெக்டான வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில உண்டாகும். சரிங்களா? அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஒன்பது. இந்த தொண்ணூத்தி ஒன்பது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குடும்பத்துல தைரியங்கிறது வீட்டுல எல்லாத்துக்கும் வந்துடும். அதாவது ஃபேமிலியில ஒரு பத்து பேர் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நாலு பேர் இருக்கீங்கன்னாலும் சரி, எல்லாத்துக்கும் தைரியங்கிறது தன்னை போல வந்துடும். அதே நேரத்துல வீட்லயும் சரி, வெளி உலகத்துலயும் சரி, நீங்க ஒர்க் பண்ற இடத்துலயும் சரி, எல்லா இடத்துலயுமே உங்களுக்கான மதிப்பு மரியாதைங்கிறது தன்னை போல கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு உங்க பேர் வந்து கிருஷ்ணன் வச்சுக்கோங்களேன். நீங்க ஒரு இடத்துக்கு வர்றீங்க அப்படின்னால கிருஷ்ணன் சார் வந்திருக்காருப்பா, ஏய் வந்திருக்காருப்பா வந்திருக்காருப்பா அப்படின்னு சொல்லி நாலு பேர் பேசுவாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த நைன்டி நைன் அப்படிங்கிறது வேலை செய்யும். இங்க பாருங்க, இருக்கிற எண்கள்லயே ராஜ எண் அப்படிங்கிறதுல இந்த தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர் தான் முதல் தரமான எண். இது முக்கியமா பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரங்க கிட்ட தான் இருக்கும். நம்ம வீடியோல ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பிச்சைக்காரன் சொல்லிட்டு விஜய் ஆண்டனி நடிச்ச படம் இருக்கு இல்லைங்களா, அதுல கடைசி சீன்ல அவரை கூட்டிட்டு போறதுக்காக அவரோட கார் வரும். அந்த காரோட நம்பர் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பதுன்னு இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய படத்துல பணக்காரங்க பயன்படுத்தக்கூடிய நம்பர் எல்லாமே தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது தான். அது இருக்கிற இடத்துல ராஜ மரியாதை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கறத உருவாக்கி தரும். இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த தொண்ணூத்தி ஒன்பதுங்கிறது ஸ்பெஷலா நல்ல நல்ல வாய்ப்புகளை வாங்கி தரும். இங்க பாருங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மற்ற ராசிக்காரங்களுக்கும் தோணும், என்னடா இந்த நம்பர் வந்து இந்த ராசிக்கு மட்டும்தான் வேலை செய்யுமா, நம்ம ராசிக்கெல்லாம் அது வேலை செய்யாதா அப்படின்னு கூட நினைப்பீங்க. இங்க பாருங்க, இங்க சொல்லக்கூடிய நம்பர் எல்லாமே எல்லா ராசிக்குமே நல்லது பண்ணும். ஆனா இந்த பர்டிகுலர் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த நம்பர் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? இங்க பாருங்க, நல்லவன் உங்க ஃப்ரெண்டு இருக்கான் பாத்தீங்களா, உங்க ஃப்ரெண்டு உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவான். உங்களோட ஃப்ரெண்டுக்கு அவன் அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவானா? மாட்டான்ல. அந்த மாதிரிதான் இந்தந்த ராசிக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில எண்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய எண்கள். இங்க சொல்லப்பட்ட எண்கள் எல்லாமே உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை உருவாக்கி தரும். நீங்க வாழ்க்கையில வந்து எவ்வளவுதான் சிரமத்துல இருந்தாலும் சரி, என்னதான் கஷ்டத்துல இருந்தாலும் சரி, இந்த எண்கள் எல்லாம் நீங்க தொடர்ந்து பயன்படுத்தி பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா லைஃப்ல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இங்க சொல்லக்கூடிய எண்களை நீங்க மொபைல் நம்பர்ல பயன்படுத்தலாம், வண்டி நம்பர்ல பயன்படுத்தலாம், போன்ல பாஸ்வேர்ட்ல பயன்படுத்தலாம், ஏடிஎம் பின் நம்பரா கூட பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த நம்பர்ல எல்லாம் நீங்க வண்டி வச்சிருக்கீங்க அப்படின்னாலே உங்களுக்கு யோகம் தான். உங்களுக்கு மொபைல் நம்பர் ஆல்ரெடி இருக்கு, இந்த மாதிரி எண்கள்லாம் உங்க பத்து நம்பருக்குள்ள இந்த மாதிரி நம்பர் இருந்தாலும் உங்களுக்கு வந்து லக்கு தான். சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னொன்னு சொல்றேங்க. பாருங்க, தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் இதை அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும். சரிங்களா? கமெண்ட்லயும் சொல்லுங்க, நீங்க பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்ல இந்த மாதிரி நம்பர் இருக்குது, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் சொல்லுங்க. அப்பதான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மற்ற மனிதர்களுக்கும் அந்த எண்கள் பத்தின புரிதல் ஏற்படும். சரிங்களா? அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.